22 ஆண்டுகால திருமண வாழ்க்கை, கணவரை டாடின்னு செல்லமாக கூப்பிடுவேன். இந்த மாதிரியா நடிகை பிரீதா பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி ஒன்றில் எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நடிகர் விஜயகுமார் மஞ்சுளா தம்பதியினுடைய ரெண்டாவது மகள் தான் பிரீதா விஜயகுமார். இவங்க சூர்யா நடித்த சந்திப்போமா அப்படிங்கிற படம் மூலியமாக தான் தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா இயக்குனர் ஹரியை திருமணம் செஞ்சுட்டு சினிமாவை விட்டே விலகிட்டாங்க. இவங்களுடைய கணவர் ஹரி குறித்து இவங்க பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஆக்சுவலாக இவங்க 1998ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முதல் திரைப்படத்தில் நடிக்க வந்தாங்க. அதுக்கப்புறமா 2002ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இயக்குனர் ஹரியை திருமணம் செஞ்சாங்க. இவங்களுக்கு 3 மகன்கள் இருக்கிறாங்க. திருமணத்துக்கு அப்புறமா படத்தில் நடிக்கிறத நிறுத்தின பிரீதா சோஷியல் மீடியாவில் தொடர்ந்து ஆக்டிவாக தான் இருந்துட்டு வராங்க. மேலும் தன்னுடைய சகோதரி ஸ்ரீதேவி அண்ட் தோழிகளோட இவங்க இருக்கிற ஃபோட்டோக்களை அப்பப்போ ஷேர் பண்ணுவாங்க. பிரீதா சினிமாவை விட்டு ஒதுங்கினாலுமே பிஸ்னஸ் உமனாக இருக்கிறாங்க. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உத்தண்டி அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பிரீதா பேலஸ் அப்படிங்கிற ஒரு மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்தில் ஒரே நேரத்தில் 300லேருந்து 500 பேர் பங்கேற்க முடியும். இந்த கல்யாண மண்டபத்தில் மெட்ராஸ் காஃபி ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு சிற்றுண்டி உணவகத்தையும் பார்த்தீங்கன்னா பிரீதா நடத்திட்டு வராங்க. இந்த உணவகத்தில் வேலை பார்க்குற எல்லாருமே பெண்கள் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. மேலும் எடிட்டிங், டப்பிங் ஸ்டூடியோ ஒன்றையும் பார்த்தீங்கன்னா பிரீதா நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில தான் நடிகை பிரீதா தன்னுடைய கணவர் ஹரி குறித்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாங்க. அதில் எந்த விதமான எதிர்பார்ப்புமே இல்லாமல் தான் நாங்கள் வாழ்க்கையை ஆரம்பித்தோம். இப்போ வரைக்குமே நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். முன்னாடி எப்படி இருந்தாரோ அதே போல் தான் இப்பயும் இருக்கிறாரு. 22 ஆண்டுகால திருமண வாழ்க்கையில் அவர்கிட்ட நான் இது வரைக்கும் எந்த ஒரு மாற்றத்தையும் பார்க்கல. அவரை நான் செல்லமாக டேடி அப்படின்ட்டு தான் கூப்பிடுவேன். மேலும் நான் சூர்யாவோட சந்திப்பமா படத்தில் நடிக்கும்போது எனக்கு 14 வயசு தான். சினிமாவில் நடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் எனக்கு இல்லை. அப்போது அது ஒரு ஃபேஷனாக இருந்ததுனால அதில் நான் நடித்தேன். இப்போது அந்த படத்தை பார்த்தாலும் எனக்கு சிரிப்பாக வருது. அந்த படத்தை தான் அடிக்கடி நான் டிவியில் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரியா பிரீதா பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் ரொம்பவே அழகாக பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜயகுமார் அவர்களினுடைய பேத்தியினுடைய திருமணம் நடந்தது. ஸோ அதனால் அவங்களுடைய குடும்பமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1 மந்த்தாகவே சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஒரு நபர்கள் பற்றின செய்திகளுமே அடிக்கடி இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ நம்ம வனிதா சொல்லவே தேவையில்லை. பட் அந்த திருமணத்துக்கு அழைக்கப்படலை அப்படின்னாலுமே அவங்க இதுக்கு முன்னாடி அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் குறித்து கொடுத்த பேட்டிகளாக இருக்கட்டும், அண்டு இப்போது விஜயகுமாரோட இருக்கிற அவங்களுடைய மகள்கள் குறித்த விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா தொடர்ந்து இணையத்தில் வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனவே இப்போ பிரீதாவோட இந்த பேட்டி குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.